இறைவன் இல்லைன்னு சொல்றவங்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் நல்லா இருக்காங்க. இந்த இறைவன் இருக்காருன்னு சொல்றாங்க இல்லைங்களா, இவங்க தாங்க பல பிரச்சனையோட இருக்காங்க. இது எனது கருத்து, எனது அப்சர்வேஷன். நல்லா கவனிங்க. இது ஏன் அப்படி இருக்காங்க அப்படின்னா, இந்த இறைவன் இல்லைன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அவங்ககிட்ட ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குங்க. நான் பார்த்து அதை ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம். இறைவன் இல்லைன்னு சொல்றவங்க என்ன பண்றாங்க, செல்ஃப் கேர் பண்றாங்க. இறைவன் இருக்குன்னு சொல்றவங்க செல்ஃப் கேர் பண்றதில்ல. இறைவன் இல்லைன்னு சொல்றவங்க அவங்க வாழ்க்கையை தன் கையில் எடுத்துக்கிறாங்க, பொறுப்பு எடுத்துக்கிறாங்க. இறைவன் இருக்குன்னு சொல்றவங்க இறைவன் தலையில போட்டு பேசாம உட்காந்துக்கிட்டு எந்த வேலையும் செய்யறது இல்லைங்க, எந்த பொறுப்பு எடுத்துக்கிறது இல்லைங்க, எந்த செல்ஃப் கேர் பண்றது இல்லைங்க. இதனால் தான் இவங்களுக்கு துன்பங்கள் வருகிறதுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒருத்தர் இறைவன் இல்லைன்னு சொல்றாரு, அவர் என்ன பண்றாரு, எது நடந்தாலும் இறைவா நீ ஏன் இப்படி பண்ணிட்டேன்னு கேட்கறது இல்லை. இந்த இறைவன் இருக்குன்னு சொல்றவங்க என்ன பண்றாங்க, எது நடந்தாலும் சரி இறைவா நீ ஏன் எனக்கு துன்பத்தை கொடுத்த, எல்லாத்துக்குமே இறைவன் தான், இறைவன் பண்ணிட்டார், இறைவன் பண்ணிட்டார். இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்க பொறுப்பேற்றுக்கிறதும் இல்லை, இவங்க ஒரு முயற்சி செய்யறதும் இல்லை, அதுக்கான அறிவை வளர்த்திக்கிறதும் இல்லை. என்ன பண்றாங்கன்னா, பொறுப்பை கொண்டு போய் இறைவன்கிட்ட கொடுத்துட்டு எதையுமே செய்யாம புலம்பிகிட்டு இருக்கிறதே வேலைங்க. ஆனா இறைவன் இல்லைன்னு சொல்றவங்க அவங்க பொறுப்பு ஏத்துக்கிறாங்க. இதுக்கு நான் தான் காரணம், இதை நான் தான் சரி பண்ணணும். புரிஞ்சுக்கங்க, அந்த பொறுப்பு ஏத்துக்கிறது. நல்லா கவனிங்க. அப்போ செல், அதுக்கு பேர் செல்ஃப் கேர். செல்ஃப் கேருக்கு தமிழ்ல சுய அன்பு.